Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பள்ளிக்கல்வித்துறை, காவல்துறை, தமிழ்நாடு தலைமை செயலக பணி, நெடுஞ்சாலைத்துறை, தொழிலாளர் துறை, வணிக வரித்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, பதிவுத்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை, குடிமை பொருள் வழங்கல் துறை, கூட்டுறவுத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை உட்பட பல்வேறு விதமான துறைகளில் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டிஎன்பிசியிலிருந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஎன்பிசியினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த துறைகளில் என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்க, எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டிஎன்பிசிலிருந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20/6/2024. ஸோ இன்று தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2 தொகுதி 2 மற்றும் 2A பணிகள். இதில் முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னா, அறிவிக்க நாள் பார்த்தீங்கன்னா 20/6/2024. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19/7/2024. விண்ணப்பத்தை திருத்தம் செய்வதற்கான காலம் பார்த்தீங்கன்னா 24/7/2024 முதல் 26/7/2024 வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது அப்ளிகேஷன் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து திருத்தம் செஞ்சுக்கலாம்.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா முதுநிலை தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா 14/9/2024 தேதி பார்த்தீங்கன்னா முதுநிலை தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முதன்மை தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா முதுநிலை தேர்வு முடிவுகள் வெளியிடும்போது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட்டு வெளியிடும்போது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரைட்டுங்களா? முதல்நிலை தேர்வு அதனுடைய ரிசல்ட் அறிவிக்கும் போது முதன்மை தேர்வு நடைபெறும் நாள் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எந்த துறை, அதுக்கடுத்த எத்தனை வேகன்சின்றதை நாம் பார்க்க போகிறோம். உதவி ஆய்வாளர் எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர் 13 காலிடங்கள். துணை வணிக வரி அலுவலர் துறைன்னு பார்த்தீங்கன்னா வணிக வரிகள் 336 காலிடங்கள். இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் மாற்றுத்திறனாளி அல்லாதவர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை 5 காலிடங்கள். நன்னடத்தை அலுவலர் 1 காலிடம். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் சார்பதிவாளர் நிலை 2 பதிவுத்துறை 5 காலிடங்கள். சரியான போஸ்டிங் இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சிறப்பு உதவியாளர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு 2 வேகன்சி. தனிப்பிரிவு உதவியாளர் சென்னை மாநகர காவல் 2 போஸ்ட்டு. தனிப்பிரிவு உதவியாளர் குற்றப்புலனாய்வு 19 காலிடங்கள். உதவி பிரிவு அலுவலர் சட்டம் 3 காலிடங்கள். உதவி பிரிவு அலுவலர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 3 காலிடங்கள். தமிழ்நாடு தலைமை செயலக பணி இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உதவி பிரிவு அலுவலர் மற்றும் நிரலர் தமிழ்நாடு தலைமை செயலக பணி இது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 4 காலிடங்கள். வனவர் தமிழ்நாடு வன சார்நிலைப்பணி வனத்துறை 107 காலிடங்கள். வனவர் தமிழ்நாடு வனத்தோட்டக் கழகம் 7 காலிடங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 507 காலிடங்கள். ஸோ இதற்கான சம்பள ஏற்ற முறை வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தொகுதி 2 பணிகள் இது, ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தொகுதி 2A பணிகள் தனியாக கொடுத்துருக்குறாங்க. பதவியின் பெயர், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா துறை, பணியின் பெயர், பதவி குறியீடு, காலிப்பிடம் எண்ணிக்கை, சம்பள ஏற்ற முறை வந்து கொடுத்துருக்காங்க. தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனரின் நேர்முக உதவியாளர் ஒரு போஸ்ட்டு. தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் முழு நேர விடுதி காப்பாளர் சட்டக்கல்வி ஒரு வேகன்சி. முதுநிலை ஆய்வாளர் கூட்டுறவு சங்கங்கள் 497 காலிடங்கள். தணிக்கை ஆய்வாளர் இந்து சமய அறநிலையத்துறை 4 காலிடங்கள். உதவி ஆய்வாளர் உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை 273 காலிடங்கள். கைத்தறி ஆய்வாளர் கைத்தறித்துறை 2 காலிடங்கள். மேற்பார்வையாளர் இளநிலை கண்காணிப்பாளர் வேளாண் சந்தைப்படுத்துதல் மற்றும் வேளாண் வணிகம் 12 காலிடங்கள். உதவியாளர் இதில் பார்த்தீங்கன்னா ஈரோடு கோட்டம், இது பார்த்தீங்கன்னா வணிக வரிகள் துறை, இது உதவியாளர் போஸ்ட்டு. ஈரோடு கோட்டம் பார்த்தீங்கன்னா 3, திருப்பூர் கோட்டம் 6, கோயம்புத்தூர் கோட்டம் 1, விருதுநகர் கோட்டம் 4, வணிக வரிகள் ஆணையரகம் 13. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வருவாய் உதவியாளர், அருமையான போஸ்டிங்க, வருவாய் உதவியாளர் போஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ரைட்டுங்களா? வருவாய் உதவியாளர் அருமையான போஸ்டிங்கு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. உதவியாளர் குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை 2 காலிடங்கள். உதவியாளர் தொழில் மற்றும் வணிகம் 1, உதவியாளர் காவல்துறை 61 காலிடங்கள். உதவியாளர் மருத்துவம் மற்றும் ஊரக நலன் சேவைகள் 28 காலிடங்கள். உதவியாளர் போக்குவரத்து துறையில் 32 காலிடங்கள். உதவியாளர் பதிவுத்துறை 6 காலிடங்கள். உதவியாளர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை 25 காலிடங்கள். உதவியாளர் மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் 11 காலிடங்கள். உதவியாளர் தொழிலாளர் துறையில் பார்த்தீங்கன்னா 42 காலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உதவியாளர் கணக்கர் பண்டக காப்பாளர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பயிற்சி பிரிவு 18 காலிடங்கள். உதவியாளர் நெடுஞ்சாலைகள் துறை 4 காலிடங்கள். உதவியாளர் ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி 5 காலிடங்கள். உதவியாளர் இந்து சமய அறநிலையத்துறை 18 காலிடங்கள். உதவியாளர் தேசிய மாணவர் படை 6 காலிடங்கள். உதவியாளர் பள்ளிக்கல்வித்துறையில் 172 காலிடங்கள். உதவியாளர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு 3 காலிடங்கள்.
அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உதவியாளர் வனத்துறையில் 38 காலிடங்கள், உதவியாளர் எழுதுபொருள் மற்றும் அச்சகம் 17 காலிடங்கள், உதவியாளர் கணக்கர் பட்டு வளர்ச்சித்துறை 2 காலிடங்கள், உதவியாளர் தொழில்நுட்ப கல்வி 26 காலிடங்கள், செயல் அலுவலர் நிலை 2 பேரூராட்சி 2 காலிடங்கள், இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர் கூட்டுறவு தணிக்கைத்துறை 8 காலிடங்கள், தணிக்கை ஆய்வாளர் நெடுஞ்சாலைகள் துறை 8 காலிடங்கள், உதவியாளர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை 68 காலிடங்கள், நேர்முக எழுத்தர் தலைமை செயலகம் சட்டம் மற்றும் நிதி நீங்களாக 121 காலிடங்கள், உதவியாளர் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் 9 காலிடங்கள், உதவியாளர் நிலை 3 தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் 44 காலிடங்கள், உதவியாளர் தமிழ்நாடு துணிநூல் கழகம் 3 காலிடங்கள், உதவியாளர் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் 2 காலிடங்கள், கணக்கர் நிதி தமிழ்நாடு சிறுதொழில் மேம்பாட்டுக் கழகம் 26 காலிடங்கள், கணக்கர் தமிழ்நாடு கைவினைப் பொருட்கள் மேம்பாட்டுக் கழகம் 12 காலிடங்கள், இளநிலை கணக்கர் தமிழ்நாடு மீன்வள மேம்பாட்டுக் கழகம் 5 காலிடங்கள், ஆண் கண்காணிப்பாளர் தமிழ்நாடு தொழிலாளர்கள் கல்வி நிறுவனம் 1, விரிவாக்க அலுவலர் நிலை 2 தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம் 22 காலிடங்கள், உதவியாளர் தலைமை செயலகம் சட்டம் மற்றும் நிதி நீங்களாக 6 காலிடங்கள், உதவியாளர் நிதி 8 காலிடங்கள், உதவியாளர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 9 காலிடங்கள், உதவியாளர் தமிழ்நாடு சட்டப்பேரவை 3 காலிடங்கள், கீழ்நிலை செயலிட முகப்பு எழுத்தர் தமிழ்நாடு சட்டப்பேரவை 5 காலிடங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1820 காலிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 1/7/2024 அன்று உள்ளபடி வயது வரம்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா group 2 services name of the post பார்த்தீங்கன்னா ப்ரொபேஷன் ஆஃபீஸர், மினிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா 26, மேக்ஸிமம் வந்து 42. ரைட்டுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு சலுகை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? PWBD ex serviceman DW candidates வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க.
அதுக்கு அடுத்ததாக கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்னடத்தை அலுவலர். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா இளநிலை கலை அல்லது அறிவியல் பட்டம், மற்றவைகள் சமமாக இருக்கும் பட்சத்தில் சமூகவியல் அல்லது உளவியல் பட்டம் பெற்ற தேர்வர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவைகள் சமமாக இருக்கும் பட்சத்தில் சமூக நலப்பணியில் நடைமுறை அனுபவம் அல்லது சமூகம் மற்றும் அறத்தூய்மை மற்றும் பிற்காப்பு. துணை வணிக வரி அலுவலர். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இளநிலையில் கலை, அறிவியல் அல்லது வணிகவியல் ஆகியவற்றில் பட்டம் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். மற்றவைகள் சமமாக இருக்கும் பட்சத்தில் தேர்வர்களுக்கு பின்வருமாறு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் மாற்றுத்திறனாளி அல்லாதோர் கலை, அறிவியல் அல்லது வணிகவியலில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உதவி ஆய்வாளர். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் பட்டம். அதுக்கடுத்த முன்னுரிமையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. சார் பதிவாளர் நிலை 2 அருமையான போஸ்டிங்கு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் பட்டம். மற்றவைகள் சமமாக இருக்கும் பட்சத்தில் மேற்குறிப்பிட்ட கல்வித் தகுதியுடன் சட்டக்கல்வியில் பட்டம் பெற்றிருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு உதவியாளர். இதற்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிகிரி, இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. இல்லை முக்கியமான போஸ்டிங் மட்டும் நான் சொல்கிறேன். மீதமுள்ள பதவிகளுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. இப்போ வனவர் பதவிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா கீழ்வரும் ஏதேனும் ஒரு பாடத்தில் பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட அறிவியல் அல்லது பொறியியலில் இளநிலை பட்டம், வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, தாவரவியல், வேதியியல், கணினி பயன்பாடு, கணினி அறிவியல், பொறியியல், வேளாண்மை பொறியியல் உட்பட அனைத்து பொறியியல் பாடங்கள், சுற்றுச்சூழல் அறிவியல், வனவியல், நிலவியல், தோட்டக்கலை, கடல்சார் உயிரியல், கணிதவியல், இயற்பியல், புள்ளியியல், கால்நடை அறிவியல், வனவிலங்கு உயிரியல், விலங்கியல்.
மற்றவர்கள் சமமாக இருக்கும் பட்சத்தில் இராணுவ சேவையிலிருந்து தரைப்படை விடுவிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொகுதி 2A பணிகள். ஸோ இதற்கான கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவி வாரியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் வருவாய் உதவியாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸ் வந்து குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதற்கான தேர்வு முறை திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2க்கான தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A பணிகள் பொதுவான முதல்நிலை தேர்வு ஒற்றைத்தாள் தான். ரைட்டுங்களா? பொது அறிவு பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கும். வினாக்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 75. திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொழி பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம். இது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் பார்த்தீங்கன்னா 25 வினாக்கள். பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் பார்த்தீங்கன்னா 100 வினாக்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா வினாக்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 200. அதிகபட்ச மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 300. எக்ஸாம் நேரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் எக்ஸாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் அனைத்து பிரிவினருக்கும் 90. தேர்வின் வகை பார்த்தீங்கன்னா கொள்குறி வகை தான். ரைட்டுங்களா? தேர்வு முறை பார்த்தீங்கன்னா OMR. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொகுதி 2 பணிகளுக்கான முதன்மை தேர்வு. தாள் 1 தமிழ்மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். அதிகபட்ச மதிப்பெண்கள் 100. காலம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம். குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் 40. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா தாள் 2 பொது அறிவு தரம் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கும். அதிகபட்ச மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 300. காலம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம். குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 90. தேர்வின் வகை பார்த்தீங்கன்னா விருந்துரைக்கும் வகை. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா தொகுதி 2A பணிகளுக்கான முதன்மை தேர்வு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தாள் 1ல் தமிழ்மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். ரைட்டுங்களா?
அதிகபட்ச மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 100, 3 மணி நேரம். குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் அனைத்து பிரிவினருக்கும் 40. ரைட்டுங்களா? தேர்வின் வகை பார்த்திங்கன்னா விரிந்துரைக்கும் வகை. அதாவது அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா தாள் 2. இதில் பார்த்தீங்கன்னா பொது அறிவு பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கும் 100. பொது அறிவு, நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு, மொழி இதில் பார்த்தீங்கன்னா பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். இதில் பொது நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு பார்த்தீங்கன்னா 40. மொழியில் பார்த்தீங்கன்னா பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் பார்த்தீங்கன்னா 60. வினாக்களின் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 200. அதிகபட்ச மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 300, 3 மணி நேரம் எக்ஸாமு. இதில் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் அனைத்து பிரிவினருக்கும் 90. தேர்வின் வகை பார்த்தீங்கன்னா கொள்குறி வகை சிபிடி. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் தேர்வு மையங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான தேர்வு கட்டணம்னு பார்த்தீங்கன்னா முதல்நிலை தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா முதன்மை எழுத்து தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.